அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல வந்து சமையல் கிடையாதுங்க. இன்னைக்கு சொல்ல போனா எங்க ஊர்ல எல்லாருமேட்டு சாப்பாடு வந்து செய்ய மாட்டாங்க. குழம்பு மட்டும் தான் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து குழம்பு கூட இல்லை, சாப்பாடு மட்டும் வச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து எங்க ஊர்ல வந்து இன்னைக்கு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிறந்த நாள். அதனால எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார் வீட்லயும் கொஞ்சம் இவ்வளோ காசு, ஒரு ஆளுக்கு இவ்வளோன்ட்டு வரி காசு வாங்கி தெருல ஒவ்வொரு தெருலையும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த பாருங்க, இது சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து எல்லாருக்கும் கொடுக்க போறாங்க. அதாவது எப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் வசூல் பண்ணுவாங்க. போன வருஷம் வந்து 250 ரூபா வசூல் பண்ணாங்க. இந்த தாட்டி வந்து 300 ரூபா வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. எங்க வீட்டுல வந்து நாங்க வந்து 4 வரி கொடுத்துருக்கோம். எங்க அண்ணங்க 2 பேரு, என் தம்பி 1, எங்க பாப்பா, எங்க 4 பேருக்கும் சேர்த்து 4 வரி 1200 ரூபாய். இன்னும் வந்து சாப்பாடு வந்து இன்னும் கொடுக்கல. பாத்தியா ஓதிட்டு இந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இது வந்து வரி கொடுத்துறவங்க மட்டும்தான் இல்லை, ஏழை ஏழை ஏழைங்களுக்கு அவங்களுக்கும் சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா பொங்கி அவங்களுக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் அந்த சாப்பாடை வாங்கி நாங்க மட்டும் வச்சுக்க மாட்டோம். வாசல்ல நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சாப்பாடு தாங்க, என்ன டோக்கன் தாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு டோக்கன்னு சொல்லிட்டு இத்தனை டோக்கன் சொல்லிட்டு டோக்கன் கொடுத்துருவாங்க. இந்த தாட்டி நாங்க என்ன செஞ்சோம்னா டோக்கனை வந்து தொலைச்சிட்டோம். அதனால சாப்பாடு தந்தாங்க, ஆனா டோக்கன் இல்லாமேட்டு. ஒரு சிலருக்கு வந்து நாங்க வந்து டோக்கன் வந்து கொடுத்துருவோம், தாங்க நீங்க வாங்கிக்கிடுங்க. அவங்களும் டோக்கன் தான் கேட்பாங்க. அந்த மாதிரி தாங்க இன்னைக்கு எல்லாரும் எங்க ஊர்ல எல்லார் வீட்லயுமேட்டு சாப்பாடு மட்டும் செய்ய மாட்டாங்க, குழம்பு மட்டும் செஞ்சுக்கிடுவாங்க. ஒரு வீட்டுல மட்டன் சால்னா செஞ்சு சம்பளம் வைப்பாங்க. ஒரு வீட்டுல சாம்பார் வச்சு சிக்கன் இந்த மாதிரி பொரிச்சுக்குவாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து மட்டன் சால்னா தாங்க செஞ்சு இந்த சாப்பாடு தான் எங்க வீட்டுல வந்து. இந்த இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருக்குமே லீவு. அந்த பசங்க எவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு சொல்லிட்டு பாருங்க. இப்போதான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு வந்து வாங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, எங்களுக்கும் சாப்பாடு வந்து வந்துடுச்சு. இது வந்து இது ரொம்ப இது இதுல வந்து இது வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் வந்து இது வந்து செய்யக்கூடாது, கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது கொண்டாடலாமா செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனா இதுல வந்து ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் என்னன்னா நிறைய ஏழைங்களுக்கு வரி கொடுக்க முடியாதவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது. இது ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு கொஞ்சமா எங்களுக்கு மட்டும், அது மத்தியானத்துக்கு மட்டும் சாப்பிடுற மாதிரி வச்சுட்டு மிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே நாங்க வந்து கொடுத்துருவோம். இது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது வந்து இப்ப பாருங்க, நான் எல்லா சாப்பாட்டையும் வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எங்களுக்கு மட்டும் மத்தியானத்துக்கு மட்டும் வர மாதிரி சாப்பாடு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, இதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க. அதனால இது வந்து நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லலை, செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இது எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட மன திருப்தி வந்து இந்த சாப்பாடு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது அதுதாங்க. இப்போ பாருங்க, எல்லாரும் சாப்பாடு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ வந்து கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க வாப்பா வந்து. இப்போ சால்னா வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோதாங்க. வாங்கியாச்சா? திறந்து காட்டு. இப்போ சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து மட்டன் சால்னா வந்து செஞ்சுருக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு நாள் வந்து இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு, சூப்பராக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.